கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் இன்றைக்கு உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன், அவனை விடமாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் சிரேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார். ஆண்டவர் மோசேயினிடத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி பார்வோனிடத்திற்கு கட்டளை பிறப்பிக்கிறார். என்ன கட்டளை? தேவ ஜனங்கள் தேவனை ஆராதிக்கும்படி அவர்களை வழிவிட்டு அனுப்ப வேண்டும் என்ற கட்டளை பிறப்பிக்கிறார். இந்த காலவெளியிலையும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு கட்டளை இருக்கிறது. நீங்கள் தேவனை ஆராதிக்க வழிவிட்டு அனுப்பப்பட்டவர்கள். மறந்து போக வேண்டாம். உங்களை எதற்காக தேவன் அடிமைத்தனத்திலிருந்து பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார் என்றால், தேவனை ஆராதிக்கும்படி உங்களை அவர் விடுதலையாக்கி கொண்டு வந்திருக்கிறார். இது இன்றைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க. என்னை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்தது எதற்காக? என்னை அழிவிலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து எதற்காக தேவன் என்னை தூக்கி எடுத்தார், ரட்சித்தார் என்பதை இன்றைக்கி நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஸ்தோத்திரம். மறந்துட்டு தூக்கி எடுத்த வாழ்க்கையிலே சுகபோகமாய், ஆசீர்வாதமாய், செல்வமாய் வாழும்படிதான் பிரயாசப்படுகிறார்களே தவிர எதற்காக எடுக்கப்பட்டார்கள், வேறு பிரிக்கப்பட்டார்கள் என்பதை மறந்து போனார்கள். இந்த காலவெளியில் கர்த்தர் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற வார்த்தை, அவருக்கு ஆராதனை செய்வதற்காகத்தான் உங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் தேவனை ஆராதிப்பதற்காக நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்வீர்களானால் அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். அப்படி பிரித்தெடுக்கப்பட்டதான ஜனத்திற்கு ஒரு நல்ல வார்த்தை இருக்குது பாருங்கள். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதற்கு அடையாளமே என்ன? இஸ்ரவேல் புத்திரருக்கும் மற்றவர்களுக்கும் அடையாளம் என்ன? பிரி பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்றால் என்ன? இஸ்ரவேல் புத்திரரில் பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கும். அது அவர்கள் வேறுபட்ட வாழ்க்கை உடையவர்கள். ஆகவே தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் ஒரு சேஷ்ட புத்திர பா புத்திரனையும் கொல்லவில்லை. எகிப்தினுடைய தலைச்சங்கள் சேஷ்ட புத்திரன் எல்லாரும் சங்கரிக்கப்பட்டார்கள். இந்த கூட்டத்தில் மோசேயினுடைய மகனும் கெர்சோமும் சங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தான். எங்கே? எகிப்துக்கு போகும் வரைக்கும்.
இதை புரிந்து கொண்டதான மோசேயினுடைய மனைவி சிப்போராள் என்ன செய்கிறாள்? ஸ்தோத்திரம். பாருங்க, அவனுடைய மகனுடைய நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணிவிட்டு தன் கணவனை பார்த்து சொல்லுகிறார், நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்று சொல்லுகிறார். காரணம், உமக்கும் உம்முடைய வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கைக்கும் நான் என் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவள் அறிக்கை செய்கிறார். ஆகவே இந்த காலவேளையிலே வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். எதற்காக பிரித்தெடுக்கப்பட்டீர்கள்? தேவனை ஆராதிப்பதற்காக பிரித்தெடுக்கப்பட்டீர்கள். அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஆராதனைக்கு வராமல் இருக்க மாட்டீங்க, ஆராதிக்காமல் இருக்க மாட்டீங்க, தேவ ஆலயத்துக்கு வராமல் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏனென்றால் நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், வேறு பிரிக்கப்பட்டவன் என்பதை உங்கள் மனதின் ஆழங்களில் எழுதி கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையிலே இந்த வார்த்தையின்படி வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.